கோவையிலிருந்து வினோதினி மேடம் அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம். இவங்க வந்து அதாவது யூடியூப் சேனலில் நம்ம சேனலில் 2 லட்சம் வியூவர்ஸ் பார்க்குற இடத்துல ஒரு என் சேனலை தூக்கி நிமித்தினவங்க அப்படின்ற ஒரு அமைப்பில் அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அவங்கள வருக வருக என வரவேற்கிறேன். எங்களுடைய அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் வணங்குறேன். ஓகே, வாங்க.
உலகெங்கும் பார்க்கும் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்ங்க. இங்க வந்திருக்கும் ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எனக்கு ஆதரவு கொடுக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கங்கள். அகத்தியர் ஜோதிட வித்யாலயா நிறுவனர் ரவி ஜெயக்குமார் ஐயாவுக்கு என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஐயா வந்து கண்டிப்பா வரணும்னு சொன்னங்காட்டி கண்டிப்பா வந்து ஐயா கூப்பிட்டதுக்கு எனங்க இன்னைக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு எண்கள், ஏன்னா எனக்கு எண்கள்னா ரொம்ப பிடிக்கும். அதனால இன்னைக்கு குருவோட நாள். அதனால வந்து பார்த்துட்டிங்கன்னா பிறந்த தேதிக்கு எந்த எண்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லலாம் அப்படின்ட்டு தான் இன்னைக்கு வந்திருக்கேன். எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. 1, 10, 19, 28 இந்த தேதியில பிறந்தவங்க என்ன பண்றீங்கன்னா குரு மேட்ல 41ங்கிற நம்பரை எழுதுங்க. உங்களோட சிந்தனை யோசிக்க வைக்கும். நம்ம எதுல போனா நம்ம ஜெயிக்கலாங்கிறது நம்ம புத்தி தெளிவா புரியும், நம்மளுக்கே புரியும். நேர்மையான வழியில போய் சம்பாதிக்க வைக்கும். ஓகேங்களா? நேர்மையான வழியில போய் சம்பாதிக்க வைக்கும். நம்மளுக்கு ஒரு பணம், காசு, செல்வ வளம் நிச்சயமா கொடுக்கும். இது நிறைய பேருக்கு கொடுத்து வெற்றி கண்ட பரிகாரம். சரிங்களா? என்னோட அனுபவத்துல. அடுத்தது எழுதிக்கோங்க. 2, 11, 20, 29. இதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சந்திரனோட நம்பர்ல பிறந்தவங்களுக்கு 51. எல்லாருமே குரு மேட்லயே எழுதுங்க. அந்த நம்பர் போட்டு ஒரு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இந்த 41 சொன்ன இல்லைங்களா? இந்த 41 வந்து பாத்தீங்கன்னா அற்புதமான கடாட்சத்தை கொடுக்கும் உங்களுக்கு. சரிங்களா? உங்களுக்குன்னு ஒரு ராஜ்யத்தை ஒரு உண்டாக்கும், ஒரு அற்புதமான கடாட்சத்தை கொடுக்கும், நல்ல தொழில வெற்றியை கொடுக்கும், இந்த மாதிரி ஒரு தலைமை பண்பை கொடுக்கும். 51 வந்து பார்த்துட்டிங்கன்னா லைஃப்ல ஒரு ஒரு பெரிய ஒரு முன்னேற்றமே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க 51ங்கிற நம்பரை இயக்குனீங்கன்னா திடீர் முன்னேற்றம் ஏற்படும். திடீர் முன்னேற்றங்கள் ஏற்படும். இதே ஒருத்தங்க திருமணமே நடக்கல, திடீர்னு இந்த 51 இயக்குனா திடீர் திருமணம் ஏற்படும். சரிங்களா? அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது 3, 12, 21, 30 இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு குருவோட ஆதிக்கத்துல பிறந்தவங்களுக்கு 45, 45ங்கிற நம்பரு. 45 பயன்படுத்த என்ன நடக்கும்? புது ஒரு தொழில் அமையும், புது வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு ஆண் வாரிசு கண்டிப்பாக உண்டு. அடுத்தது 4, 13, 22, 31. ராகுவோட ஆதிக்கத்துல பிறந்தவங்களுக்கு என்ன நம்பர்னா 42. இந்த 42 தாங்க அல்டிமேட். டெய்லி ஒரு 20 பேர்னால் ஃபோன் பண்ணி, மேடம் நான் பயன்படுத்தினேன், நல்லா இருந்துச்சுங்க மேடம், உடல்நிலை சரியாயிருச்சுங்க மேடம், நிறையா பிரச்சனைகள் தீர்ந்தது மேடம், நிறையா பேர் கூப்பிட்டு சொல்கிறாங்க. பிரபஞ்சத்துக்கு நன்றி, காஞ்சி காமாட்சி அம்மாவுக்கு நன்றி. அடுத்து 5, 14, 23. புதன் ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கு நம்பர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 51. எல்லாரும் நம்பிக்கையோட எழுதுங்க. ஏன்னா தனக்காரகன் குரு, அப்போ நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு செல்வ வளத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எப்படி ஏற்படுத்தி கொடுப்பார்? நான் வந்து ஏதோ ஒரு மீட்டிங்கில் போய் பேசினேன், ஏதோ ஒரு மீட்டிங்கில் இல்லை, அதாவது கவிதா சக்திவேல் மேடம், ஈஸ்வரிராஜ் மேடமோட மீட்டிங்கில் பேசினேன். அங்கே போனதுனால ரவிக்குமார் சார் கூப்பிட்டாரு. இந்த மாதிரி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தேடி வந்து யார் இருந்தால் வச்சுக்கோ, செலவுக்கு வச்சுக்கோன்னு கொடுக்க மாட்டாங்க. நம்மளுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும், நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்தது சுக்கிரனோட நம்பர்ஸ் 6, 15, 24. இந்த நம்பருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரன் ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கும் 42. அடுத்து 7, 16, 25. இவங்களுக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கேதுவோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, இவங்களுக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா 42. அதாவது 25ங்கிற நம்பர் யார் யாரெல்லாம் பயன்படுத்துறீங்களோ, வண்டி வாகனத்தில், இல்லை 25ஆம் தேதி பிறந்திருக்கீங்க, இல்லை ஃபோன் நம்பரில் பயன்படுத்துறீங்க, அவங்களுக்கெல்லாம் பணமே தங்காது. அதனால் எல்லாம் கொஞ்சம் பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதான் அவங்கள பார்த்தா பெரிய ஆட்களோட தோரணை இருக்கும், அப்பா இவங்களுக்கு என்னப்பா வசதி வாய்ப்புகள்லாம் இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பணமே தங்காது. அடுத்தது 8, 17, 26. சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு நம்பர் பார்த்துட்டிங்கன்னா 51.
9, அடுத்து செவ்வாய் 9, 18, 27. அதே மாதிரி 27ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களே கம்முன்னு இருந்தாலும் தேவையில்லாத பஞ்சாயத்து அவங்கள தேடி வருது. தேவையில்லாத கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி போக வேண்டிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படுது. அவங்களும் கொஞ்சம் உஷாராயிக்கோங்க. இவங்களுக்கு நம்பர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 41. ஓகேங்களா? இது வந்து சிகப்பு கலர் பேனால டெய்லியும் காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு குரு விரலுக்கு கீழே குரு மேட்ல எழுதிட்டு வாங்க. சரிங்களா? கண்டிப்பா இன்னைக்கு என்னங்க, குருவோட நாளும் பௌர்ணமியும் சேர்ந்துருக்கு இல்லைங்களா? குரு பூர்ணிமா. அப்போ இந்த நம்பரை இன்னையிலேருந்து எழுத ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையில செல்வ வளமும் குரு கடாட்சமும் நிச்சயமா கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த கிரகங்களையும் பயன்படுத்துங்க. இப்ப இருந்ததை விட அடுத்த மாதங்கிறது உங்களோட வாழ்க்கையில ஒரு படி கண்டிப்பா ஏறி இருக்கும். ஓகேங்களா? அனைவருக்கும் செல்வ வளமும் நிம்மதியும் பிரம்மாண்ட வெற்றிகளும் கிடைக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரிங்களா? ஃபோன் நம்பருங்களா? 9742956480. 9742956480. ஐயாவுக்கு நான் ஒரு சின்ன மரியாதை நான் பண்றேன். ஐயா வந்து இன்னும் பல பிரம்மாண்ட வெற்றிகள் அடைய என்னுடைய வாழ்த்துக்கள் ஐயாக்கு. ஐயாவுக்கு என்னால ஒரு சின்ன அன்பளிப்பு. அதாவது எப்படின்னா, போன கொல்லிமலைக்கு தான் வந்து ரவிக்குமார் சாரோட கருத்தரங்குக்கு நான் வந்தேன். அங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா புது இடத்துக்கு போகிறோம், நம்மளுக்கு யாருமே பழக்கம் இல்லையே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஏன்னா நான் ஜாஸ்தி இப்போ எங்கேயுமே போகிறதே கிடையாது. அப்போ வந்து பாண்டியன் அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு வாங்கம்மா கோயிலுக்கு போகலாம், அம்மா வாங்கம்மான்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையிலையுமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 தடவை ஃபோன் பண்ணிருச்சு எனக்கு. சரிங்களா? எங்கே வந்துட்டு இருக்கிறீங்க சொல்லுங்க, நான் வந்து கூப்பிட்டு வந்துடுறேன் சொல்லுங்க. அந்த மாதிரி என்னன்னா ஒரு மரியாதை கலந்த அன்பு.
ஒரு பாதுகாப்பு. அப்பா நம்ம ஆள் அங்க இருக்கிறாங்கப்பா, ஒரு பையன் நம்மளுக்கு இருக்குது, இவங்கெல்லாம் இருக்காங்க, நம்ம எங்க வேணா அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு வரலான்னு. ஏன்னா நம்ம தெரியாத இடம் எங்களுக்கெல்லாம், இந்த ஊருக்கெல்லாம் நாங்கள் வந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த பையன் வந்து ஒரு அன்பு மரியாதை மேலே வச்சிருக்கு. இந்த பையனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் தெரிஞ்சிருந்தா நம்ம ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம், சரிங்களா? அதனால பையனுக்கு அந்த அதாவது அந்த அன்புக்கு ஒரு மரியாதை.
கோவையிலிருந்து அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை கூப்பிட்டதுக்கு இணங்க வந்து விழாவை சிறப்பித்து கொடுத்ததும் இல்லாமல் என்னையோட பயணிக்கிற என் நிர்வாகத்துக்கு உயிர் கொடுத்த தோழனாக இருக்கக்கூடிய பாண்டியனையும் கௌரவித்த வகையில் மேடம் அவங்களை அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன், அவங்க பல்லாண்டு காலம் வாழணும்னு சொல்லி இந்த ஜோதிட கலையின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். சரிங்களா? அதாவது அம்மாவை சந்திச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து ரொம்ப, அதாவது இப்போ என்னோட சிறு வயசில் கம்மியாக தான் இருப்பாங்க, இருந்தாலும் ஒரு அதாவது ஒரு புரிதல், ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் யாருக்கு பிரபஞ்சம் கொடுக்குன்னு இருக்கோ அவங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? நம்ம ஒரு வேலை இருந்தாங்கன்னா அவங்களை என்ன சொல்லுவோம், சார்னு கூப்பிடுவோம். சரிங்களா? வயசு வித்தியாசம் பார்க்க அந்த இடத்துல தொழிலுக்கான மரியாதை கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இப்போ அவங்களுக்கு நாம் இப்போ கொடுக்குற மரியாதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 2 லட்சம் வியூவர்ஸ் வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு உண்மையாலுமே கூப்பிட்டா அவங்களாம் வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்ப்பு தான் நான் கூப்பிட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, அதாவது சார் நான் உங்களை நானே கூப்பிட்டு பேசணுன்னு இருந்தேன், நீங்களே என்னை கூப்பிட்டீங்க, கண்டிப்பாக நான் வந்துடுறேன், அது எந்த இடம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்காக நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு வந்தாங்க. அதை அவர் பெண்மணியாக இருந்து கொல்லிமலைக்கு வந்து நைட்டு புகழாக இருந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்து வந்தாங்க. அதனால உண்மையாலுமே நான் மனமார அவங்கள பாராட்டுறேன். சரிங்களா? அதே மாதிரி மணப்பாறை கூப்பிட்டப்போ அதே மாதிரி தான். அது இடையில அதில் ஒரு சின்ன கருத்து வச்சாங்க. அப்ளிகேஷன் என்னன்னா, எனக்கு சந்திராஷ்டமா இருக்குது சார், அன்னைக்கு நான் வரலாமா அப்படின்னாங்க. சார் சந்திராஷ்டத்துக்கு தகுந்த அப்படி தாங்க தூரமாக வச்சிருக்கிறேன், நீ பயணிச்சு வாங்க அப்படின்னு நான். ஏன்னா கிட்ட இருந்துச்சுன்னா கஷ்டம், சந்திராஷ்டங்கிறது தூரம் தானே. அப்போ தூரத்தினுடைய சோதனை எடுக்கும்போது சந்திராஷ்டம் ஓடி போயிருங்க மேடம், நீங்கள் வாங்க அப்படின்னு. சரிங்களா? அப்போ அதை ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு இணங்கி அவங்க வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த ஒரு பதிலை கொடுத்தாங்க. ஆனால் நான் சொன்னதுக்கு இணங்க பிரபஞ்சம் என்ன செஞ்சிருச்சு, அப்போ சாரு சொல்லும்போது நான் போயிடணும் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுத்து அதுக்கும் வந்து விழாவை சிறப்பிச்சு கொடுத்து எல்லாத்தையும் பாராட்டும்படி ஒரு விஷயத்தை பண்ணி கொடுத்தாங்க. மிக அருமையான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லி அவங்கள வாழ்க வளமுடன் வாழணும்னு சொல்லி பாராட்டுகளையும் நன்றிகளையும் வாரி வழங்குங்க, இன்னொரு முறை கிளாப்பரன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஓகே, சந்தோஷம்.
அவங்களுக்கு பொன்னாடை போத்து விதமாக எங்க லேடிஸ் மேடம் சத்யபாமா, சத்யபாமா வாங்க. இவங்க காரைக்குடியிலேருந்து புது உறவு, அதனால அவங்களும் ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். பிடிச்சுங்க.